ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து மாலை நகர் நோக்கி பயணித்தார். மாலைத்தீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது மொய்சுவின் அழைப்புக்கேற்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைத்தீவுக்கு பயணமானார். வேளாண சர்வதேச விமான நிலையத்தை அடைந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அந்நாட்டு ஜனாதிபதி கலாநிதி முகமது மொய்ஸ் தேசிய பாதுகாப்பு படையின் மரியாதை அணிவகுப்புடன் அமோக வரவேற்பு அளித்தார். இலங்கை ஜனாதிபதியை வரவேற்பதற்காக விமான நிலையத்தில் விருந்தினர்கள் வரவேற்பு பகுதியில் சிறுமிகளின் கலாச்சார நடனம் ஒன்று அரங்கேற்றப்பட்டது.
ކުރިއަށް ދާނީ. މި ދެ ޤައުމު އެކުގަ ކުރިއަށް ދާނީ.
President of Sri Lanka, His Excellency a priceless garland strung with golden pearls.
இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு மாலைத்தீவு ஜனாதிபதி தலைமையில் மாலை குடியரசு சதுக்கத்தில் இடம்பெற்றது. இலங்கை ஜனாதிபதி எதிர்வரும் 30ஆம் தேதி வரை மாலைத்தீவில் தங்கியிருப்பார். இந்த விஜயத்தின் போது மாலைத்தீவு ஜனாதிபதி உள்ளிட்ட உயர்மட்ட பிரமுகர்களோடு இருதரப்பு பேச்சுவார்த்தை இடம்பெறும். இலங்கைக்கும் மாலைத்தீவுக்கும் இடையிலான அந்யோன்ய ஒத்துழைப்பை அதிகரிப்பதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் சிலவும் கைச்சாத்திடப்பட உள்ளன.
As we welcome our guests with a heartfelt glow.
அதேபோல் இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி மாலைத்தீவு உயர் ஸ்தானிகர் காரியாலயத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வர்த்தக சமூக சந்திப்பில் உரையாற்ற உள்ளார். மேலும் மாலைத்தீவில் உள்ள இலங்கை சமூகத்தையும் அவர் சந்திக்க உள்ளார். ஜனாதிபதியுடன் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் சிலரும் சென்றுள்ளார்கள். இந்த சுற்றுப்பயணம் காரணமாக 4 அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். ஜனாதிபதியின் கீழ் உள்ள நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் பதில் அமைச்சராக தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டுள்ளார். டிஜிட்டல் பொருளாதார பதில் அமைச்சராக பிரதி அமைச்சர் எரங்க வீரரட்ன நியமிக்கப்பட்டுள்ளார். பாதுகாப்பு பதில் அமைச்சராக பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர நியமிக்கப்பட்டுள்ளார். அதேபோல் விஜித ஹேரத்தின் கீழ் உள்ள வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராக பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா நியமிக்கப்பட்டுள்ளார்.